அது எடிட்டிங்ல போட்டுருங்க. அப்படியே என்ன காமி. ஓகே.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் இயற்கை காதலன். இன்றைக்கி பயணம் பார்த்தீங்கன்னா கேரளா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ், அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கூட ஆயிருக்காது. அதுக்குள்ளே எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்க, சாப்பிடணும்னு சொல்லிட்டாங்க.
ஆன் பண்ணவே இல்லையா?
நல்லா ஃபேஸ் தெரியல. ஏய்,
நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்.
தட்டில் ஒன்றையும் காணோமே.
எல்லோரும் சேர்ந்து, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வண்டி எங்கேயுமே நிற்கலை, நேராக டன்னல் தான். டன்னலுக்கு போகிற வழி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த டன்னலுக்காண்டியே, இந்த டன்னலை ரினியூ பண்ணுறதுக்காண்டியே நிறையா பேர் அந்த வழியாக ட்ராவல் பண்ணுவாங்க. நாங்கள் போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருந்துச்சு, ஒரு சைடு மட்டும் தான் அலோவ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அந்த டனலுக்குள்ளே போயிட்டு நல்லா சவுண்டெல்லாம் போட்டு செம்ம ஒரு வேறு ஃபன்னு, அதெல்லாம் சொல்கிறதுக்கெலாம் வார்த்தையே கிடையாது. அந்தளவுக்கு நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நேராக அதுக்கப்புறம் உள்ள டனலுக்குள்ளே போயிட்டு கத்திட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறோன்றதை நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க. ஒவ்வொருத்தவனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கானுங்க. அது எப்படி சொல்கிறது, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குன்ற மாதிரி. அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஷிப்பும், எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஆனால் ஒரு ஜேர்னின்றப்போ ஒரு ட்ரிப்புன்றப்போ எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு வைப் பண்ணுறது தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட அர்த்தமே இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நாங்கள் ஒன்றே ட்ரிப்பாக தான் பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் எல்லாமே செம்ம ஃபன்னுங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. நல்லா சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக பைக் ஓட்டிக்கிட்டு ஒரு வைப் பண்ணிக்கிட்டு ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஆனால் கடைசி வரையும் அது எதுக்காண்டி எடுத்துகிட்டு போனோம்னு எங்களுக்கும் தெரியல, எடுத்துகிட்டு வந்த அவருக்கும் தெரியல, ஹரிஸ் ப்ரோக்கும் தெரியல. என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு திங்ஸ் எடுத்துகிட்டு போனோம்னா அது சும்மா ரிட்டன் கொண்டு வர்றது தானே பசங்களோட பழக்கமே. அப்படி தான் எங்கள் ட்ரிப்பும் போச்சு. அப்படியே டனலுக்குள்ளே போயிட்டே இருந்தோம் மக்களே, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு டனலில் போயிட்டே இருக்கோம். பட் நீங்கள் பைக்கில் போகிற மாதிரினாலும் சரி, காரில் போகிற மாதிரினாலும் சரி, பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க.
டனலில் போகிறப்ப கொஞ்சம் க கவனமாக போங்க. ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோமோ அதை விட நம்ம நம்மளோட சேஃப்டியும் நம்ம கூட இருக்கவங்களோட சேஃப்டியும் ரொம்ப முக்கியம். அதை வச்சு பார்க்குறப்போ என் ஃப்ரெண்ட்ஸு எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் சிவில் ஒர்க் நடந்துகிட்ருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த டனலுக்கு முன்னாடி நின்றுட்டு நாங்கள் அப்படியே ஒரு பைக்லலாம் ரவுண்ட்ஸ் ஒரு ரவுண்டு மாதிரி போட்டு என்னைய வீடியோ எடு உன்னைய வீடியோ எடுன்னு மாற்றி மாற்றி எல்லாருமே வீடியோ எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு செம்ம ஜாலியாக வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடச்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா டனலை வந்து மோஸ்ட்லி யாருமே வண்டி ஸ்லோ பண்ணக்கூடாது, ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது கேரளாக்குள்ளே. இருந்தாலும் நாங்கள் போன டைமில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னே சொல்லலாம். நிறையா கத்திக்கிட்டு இருந்தாங்க, கய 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 கயக்குன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் வால்யூம் வந்து நான் மியூட் பண்ணிட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. செம்ம வைப்பு. அந்த டனலுக்கு முன்னாடி நின்றுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு டான்ஸ் எல்லாம் போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேறு மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்டுங்க. ஒரு நாள் போனாலுமே சும்மா கரெக்டாக இருந்துச்சு, செம்மையாக என்ஜாய் பண்ணோம். எங்களோட நல்ல நேரம் இந்த டன்னலுக்கு முன்னாடி இவ்வளோ நேரம் நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு கடவுள் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அடுத்த டைம் நீங்கள் போகிறப்போ அந்த சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஓகே மக்களே,
நம்ம எப்படி இருக்கோம்?
செம்ம வைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பைக்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் கேரளாவை நோக்கி அதிரப்பள்ளி ஃபால்ஸை நோக்கி மறுபடியும் போயிட்டோம். எங்கேயுமே நிப்பாட்டக்கூடாது நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்கிறானுங்க, ஆனால் பசங்க எல்லா இடத்துலையும் நிப்பாட்டுறானுங்க, டீ கடை அது இதுன்ட்டு. அப்புறம் அப்படியே எல்லா இடத்துலையும் நின்று டீலாம் சாப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போய்க்கிட்டே இருந்தோம். ஒரு வழியாக ஃபால்ஸ் இருக்கிற இடத்த நாங்கள் ரீச் ஆகிட்டோம்.
ப்ரோ பாதி தவடாலாம் தெரிய மாட்டேங்குது.
வணக்கம் மக்களே, இதுதான் அதிரப்பள்ளி என்ட்ரன்ஸு. நம்ம உள்ளே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிற வழி தான். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. உள்ளே போகிறப்ப அப்படியே வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே நான் ஏதோ பேசுகிறேன், என்ன பேசுகிறேன்னு எனக்கும் தெரியல, அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே போனோம். நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம ட்ரெக் பண்ணி போனோம். போனோம்னா இதுதான் ஃபால்ஸோட டாப் வியூ. அங்கேருந்து தான் நான் உங்களுக்கு போய் வீடியோ ஷோ பண்ணிகிட்ருக்கேன். நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபால்ஸோட எல்லா வியூவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் ஃபால்ஸோட டவுன் வியூவுக்கும் நாங்கள் போவோம். அதையும் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இப்போ வாங்க போகலாம். ஃபால்ஸு பக்கத்தில் போயிட்டு ஃபால்ஸோட வியூலாம் எப்படி இருக்குது என்ன இது அப்படின்றத உங்களுக்கு என்னோடய வீடியோவில் பாருங்கள். ஒரே ஃபன்னு தாங்க, செம்ம ஃபன்னு. ஃபன் லிமிட், அது என்ன சொல்கிறதுங்க, ஃபன் அன்லிமிட்டெட் அப்படின்றேன். அது ஃப்ரெண்ட்ஸோட மட்டும்தான் இருக்கும், வேறு யார் கூட போனாலும் அந்த ஜேர்னி ஃபில்ஃபில் ஆகாது. அப்படியே போயிட்டே இருந்தோங்க, ஜாலியாக இருந்துச்சு, செம்மையாக வைப் பண்ணோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ்.
Welcome to Athirappilly water falls தங்களை அன்போடு வரவேற்கிறது.
பண்ணிடுச்சு.
முக்கியமாக அந்த தருணத்தில் நான் ஒரு ஆளுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். அவர் தான் Shanmugam bro. Shanmugam bro, thank you so much. ஒரு ட்ரிப்னால் ஒரு வைப் வேணும். அந்த வைப் வேணும்னா அந்த ட்ரிப்புக்கு நீங்கள் வேணும். Thank you bro, thank you. என்னோடய கேமராமேன் சண்முகம் ப்ரோ தான். Thank you so much. கொஞ்ச நேரம் நின்று டாப் வியூ ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றிட்டு எல்லா வியூவும் தெரிகிற மாதிரி ஒரு கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அப்புறம் பார்த்தா டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் நேரத்துக்கு பார்த்து மழை வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ ஆமா வீடியோ.
சரி பரவாயில்ல, மழையிலே டான்ஸை போடுவோம் அப்படின்ட்டு மழையிலே டான்ஸை போட்டோம்.
ஆறு ஆறு ஆறு.
டான்ஸை போட்டுட்டு மறுபடியும் கீழே ட்ரெக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ
டான்ஸ் ஆடிட்டு சரி மறுபடியும் நம்ம கீழே போகலாம், கீழே போயிட்டு நம்ம கீழே இருந்து மேலே தண்ணி விழுகிற அந்த வியூவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
பைத்தியக்கார வேலை வேலை.
ஆனால் இப்போ இப்போ நடந்து போகிறோம் பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப மோசமான இடம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஒரே சீராக இருக்காது, கல் கல்லாக தான் இருக்கும். ஸோ நமக்கு பார்த்து கவனமாக தான் நடந்து போகணும். நாங்கள் போகிற டைம் வேறு மழை வேறையா, ஸோ தண்ணியாக இருந்துச்சு.
இதுதான் கோபாலகிருஷ்ணன்.
நாங்கள் நடந்து போகிறதுக்கே ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் நடந்து போனோம். வயசானவங்க குழந்தைங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப நல்லது.
அவன் நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டாரு.
அப்படியே நாங்கள் ட்ரெக் பண்ணி போயிட்டே இருந்தோம். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் தான் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டோமே, அந்த மாதிரி ஒரு கேங்கு. ஸோ நான் எங்களுக்கு பிரச்சனையும் கிடையாது. மலையை இறங்கி போயிட்டோம். உண்மையிலே சொல்கிறேங்க, ட்ரெக் பண்ணி போனதுக்கு ஒரு ஒர்த்தான பிளேஸ்னால் அது இந்த பிளேஸ் தான். அதுக்கு ஒரு வேறு வார்த்தையே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு ஒர்த்தான பிளேஸு. போயிட்டு கீழே இருந்து அந்த டாப் வியூ ரசிக்கிறதுல எவ்வளோ சுகம் இருக்குன்னு அது போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்தளவுக்கு ஒரு அழகான இயற்கை சூழ்நிலை நிறைந்த சரியான ஹைட்டுங்க வாட்டர் ஃபால்ஸு, செம்ம ஹைட்டு. அங்கேருந்து தண்ணி விழுகிறத பார்த்ததே நமக்கு ரொம்ப செம்மையாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும், இவன் தான் என்னோடய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. நானும் அவனும் அப்படியே போயிட்டு, அவன் தான் ஓட மாட்டாப்புல ஓடி வந்துட்டு இருந்தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மறக்காமல் கேரளா போனீங்கன்னா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸை விசிட் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் நல்லா எடுத்துக்கோங்க. என்றென்றும் நான் உங்கள் இயற்கை காதலன். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் அழிந்தாலும் நம் சரித்திரம் அழியாது. வாழ்க்கை என்பது ஒரு முறை, உனக்கு பிடித்தாற்போல் வாழ கற்றுக்கொள்.
ப்ரோ மூஞ்சி காட்டு ப்ரோ.
நாம் அழிந்தாலும் நம் சரித்திரம் அழியாது. இப்படிக்கு நான் உங்கள் இயற்கை காதலன். வாழ்க்கை என்பது ஒரு முறை, உனக்கு பிடித்தாற்போல் வாழ கற்றுக்கொள். Support my channel my dear friend.